மேடம் வணக்கம் மேடம். உங்கள் பேர் வரலட்சுமி. 8/12/1979 பிறந்திருக்கிறீங்க. 11:30 காலையில் ஆரணியில் பிறந்திருக்கிறீங்க. பெண், கடக ராசி, கும்ப லக்னம். 45 வயசு 11 மாதம் 23 நாள் ஆயிருக்குது. சனி தசை இன்னும் ஒரு வருஷம் 6 மாதம் 9 நாள் இருக்குது. ஜூன் மாதம் 18ஆம் தேதி 2005லேருந்து ஜூன் 18 2025 வரைக்கும் சுக்கிர தசா. இப்போ வந்து சூரிய தசை நடக்குது உங்களுக்கு. பல்வேறு துறைகளில் உங்கள் திறமையும் எண்ணங்களையும் படைப்பு திறனையும் வெளிப்படுத்தக்கூடிய காலம் இது. உங்கள் பணியிடங்களிலும் தொழில் விவகாரங்களிலும் எதிர்பாராத முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். மூத்த அதிகாரிகளிடமும் உயர் பதவியில் உள்ளவர்களிடமும் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் சொந்த வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் சாதகமான மாற்றங்கள் நடக்கும். இனிமே தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும், ஆசைகள் நிறைவேறும், வெற்றிகள் தேடி வரும். சாதகமான நிலை. இப்போ ஆக்சுவலாக எப்போ வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 18லேருந்து 2025 வரைக்கும், 25லேருந்து 2031 ஜூன் 18 வரைக்கும். முன்னை விட இப்போ கொஞ்சம் உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே முன்னேற்றம் இருக்குமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துச்சு. கும்ப லக்னத்துக்கு அது ஆகாது. அதனால் அதுவும் இல்லாத தனுசு ராசி, தனுசு வந்து பார்த்தோன்னாக்கா குருவோட ராசி. சுக்கிரன் வந்து அசுரகுரு.
அதனால் வந்து உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இப்போ ஜூன் 18 2025க்கு அப்புறமா மேம்படும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது மேடம். ஜூன் 18 2031 வரைக்கும் சூப்பராக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.